அஜ்மீர் மஹால்ல வந்து பரோட்டா வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குன்றது எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு போறோம். இது போக கிரேவி ஐட்டம் நம்மகிட்ட இருக்கு. சிக்கன், மட்டன், தலைக்கறி, வறுவல், இங்கிட்டு சவர்மா, அங்கிட்டு சிக்கன் ரைஸ், இங்கிட்டு பரோட்டா, ஆம்லெட் எல்லாமே வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அஜ்மீர் மஹால் ஏசி மஹால் தனியா இருக்கு. இந்த கஸ்டமர் வந்து ஃபேமிலி ஷாப் தான் சொல்ல போனா. ஃபேமிலி ஷாப் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேமிலி வந்தாலுமே உங்களுக்கு செப்பரேட்டா உட்காந்து சாப்பிட்றதுக்கும் அந்த 3 பேர் இருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்டு என்ன வெரைட்டிஸ், எந்த ஃபுட்டு நம்ம அஜ்மீர் மஹால் நல்லா போகுது. ஓகே, நமக்கு எல்லாம் பரோட்டா ஃபேமஸ்ன்றாங்க. முட்டை பரோட்டா, வீச்சு பரோட்டா, சிலோன் பரோட்டா, சிலோன் பரோட்டா, இது போக இடியாப்பம் கொத்து, இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. ஓகே, கஸ்டமர் வந்து சாப்பிட்றப்ப எது விரும்பி கேக்குறாங்க?
முட்டை பரோட்டா, ஸ்பெஷல் முட்டை பரோட்டா, எக்கு கொத்து பரோட்டா, அப்புறம் சிலன் பரோட்டா நல்லா விரும்பி கேட்குறாங்க.
எக்கு கொத்து பரோட்டா, சிக்கன் கொத்து பரோட்டா, சரி,
மட்டன் கொத்து,
மட்டன் கொத்து, வீச்சு பரோட்டா, மட்டன் கொத்து, இடியாப்பம். ஸோ இடியாப்பம் பாயா நம்மகிட்ட இருக்கா? நம்ம எல்லாமே விரும்பி சாப்பிடுறது இடியாப்பம் பாயா. ஸோ அப்படின்றது எல்லாமே கிடையாது. ஒரு பீஸ் 50 ரூபா. ஸோ சிக்கன் சவர்மா நல்லா இருக்கு. அஜ்மீர் ஹோட்டல்ல ஏசி ஹால், ஏசி 1 ஹால்ல இருக்கும். அப்புறமா அது ஏசி 2. ஸோ இது போக மாடியிலையும் பிளேசஸ் இருக்கு. ஸோ இந்த சீட் கெப்பாசிட்டி பார்த்தீங்க அப்படின்னா,
சிக்கன் பிரியாணி அருமையா இருக்கு. மட்டன் கொத்து பரோட்டா டேஸ்டா இருக்கு. அப்புறம் சிக்கன் கொத்து பரோட்டா, மட்டன் கறி தோசை, சிக்கன் கறி தோசை, குடகு, தலைக்கறி, ஆட்டுக்கல் பாயா, மூளை.
எங்க இருந்து வந்திருக்கீங்க?
புதூர்ல இருந்து வந்திருக்கோம்.
புதூர். நம்ம ரெகுலர் கஸ்டமர் நீங்க?
சின்ன பிள்ளைல இங்க வந்துட்டு இருக்கேன். 2000ல இருந்து இங்க வந்துட்டு இருக்கேன். இங்க பரோட்டா, முட்டை பரோட்டா ஃபேமஸான நல்லா இருக்கும்.
2000 வந்துட்டு இருக்கீங்க. சரி.
12 மணி வரையும் கடை இருக்கும். ஏகப்பட்ட கூட்டம் இங்க வரும். டேஸ்ட்டுக்காக நீங்க வர்றது. புதூர்ல இருந்து வரோம். அங்க ஃபுல்லாக கடை இல்லை, இங்க நல்லா இருக்கும். மீன் மகள்.
ஸோ இன்னைக்கு நம்ம அஜ்மீர் மஹாலில் வந்திருக்கோம். ஸோ அஜ்மீர் மஹாலில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக சிக்கன் ரைஸ், சிக்கன் சாம்பார். நம்ம ஃபேவரட் எப்பவுமே சாம்பார் தான். வாங்க டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரி, இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. சாம்பார்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
புரோட்டாலே ஒரு 5 வெரைட்டிஸ் இருக்காங்க. இது போக சவர்மா இருக்கு, சிக்கன் இருக்கு. சிக்கன் பீஸா பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குன்னா லெக் பீஸ் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு 2 பேர் சாப்பிடலாம் போல, அந்த மாதிரி இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அஜ்மீர் ஹோட்டலில் ஃபுட்டு ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெரைட்டிஸ் இருக்கு. சிக்கன், மட்டன், ரைஸ், பொருள் எல்லா வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கு, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கு. ஃப்ரெண்ட்ஸோட நம்ம சேனல் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டில் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Okay, thank you, bye.